கண்டிப்பாக அவங்களுடைய இந்த வாட்டி அவங்களுடைய ஆக்ஷனும் சரி, அவங்க டீம் ஃபார்ம் பண்ண விதம் வந்து அவங்க எல்லா பாக்ஸஸும் கண்டிப்பாக டிக் பண்ணியிருக்காங்களே சொல்லலாம். பட் லாஸ்ட் இயர்லேருந்து கான்ஃபிடன்ஸ் கொண்டு வர முடியும். பட் எந்த டோர்னமெண்ட்லையுமே நீங்கள் முதல்லேருந்து ஆரம்பிக்கும் பொழுது அந்த டீமோட மொமெண்டம் அதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கணும். ப்ராபப்ளி லாஸ்ட் இயர் கான்ஃபிடன்ஸை வந்து அவங்க டெஃபினட்டாக இந்த டோர்னமெண்ட்குள்ளே கொண்டு வருவாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஆஷா அண்ட் ஸ்ரேயங்கா பாட்டில் அண்ட் சோஃபி மொலினிக் இவங்க மூணு பேருமே லாஸ்ட் இயர் ஆர்சிபி கப்பை ஜெயிக்கிறதுக்கு ரொம்ப மிக முக்கியமான ஒரு பிளேயர்ஸாக இருந்திருக்காங்க. ஸோ இவங்க இன்ஜுரி கன்சர்ன்ஸ் இருக்கும் பொழுது ப்ராபப்ளி அவங்களுடைய செகண்ட் ஸ்ட்ரிங் ஆர் அவங்களுடைய ரீப்ளேஸ்மெண்ட்டாக நல்ல ஒரு இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஜார்ஜியா வாரம் வந்து அவங்களும் ஒரு லெக் ஸ்பின்னர், ஆஷாவுடைய ரீப்ளேஸ்மெண்ட்டாக அவங்க உள்ள வரலாம். ஸ்ரேயங்கா பாட்டேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சார்லி டீன் ஆல்ரெடி இருக்காங்க. அதே மாதிரி சோஃபி மொலினக்கு ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர், அவங்க இல்லைன்னா ஒரு ஏக்தா பிஸ்ட் உள்ள இருக்காங்க. அண்ட் ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யங்ஸ்டர் ஒரு ஜாகிரவி பவார் இவங்களும் இருக்காங்க. ஸோ என்னதான் அவங்க இன்ஜுரி கன்சர்ன்ஸ் எல்லாம் இருந்தா கூட அவங்களுடைய அவங்களுடைய ஸ்ட்ரென்த், அதாவது பெஞ்ச் ஸ்ட்ரென்த்தை வந்து ரொம்ப நல்லா எடுத்திருக்காங்கன்னே சொல்லலாம். ஸோ எனக்கு கேட்டிங்கன்னா இந்த ஹோல் டபிள்யூபிஎல்லையே இன்ஜுரி ஆனால் கூட அவங்களுக்கு உண்டான ரீப்ளேஸ்மெண்ட் வச்சிருக்க ஒரே சைடு வந்து கண்டிப்பாக ஆர்சிபின்னு சொல்லலாம். ஸோ என்ன நீங்கள் கேட்டிங்கன்னா இன்ஜுரிலாம் இருந்தால் கூட இங்கே ரீப்ளேஸ் பண்ணக்கூடிய பிளேயர்ஸ் அவங்களுக்கு நிகராக பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு பிளேயர்ஸ்ன்றதை நம்ம நிறைய பார்த்துருக்கோம். ஸோ டபிள்யூபிஎல்லும் பண்ணுவாங்கன்றது கண்டிப்பாக வந்து it is like a known ட்ரூத்னே சொல்லலாம்.